நம்ம குழந்தைங்க நைட்டு தூங்கும்போது வாயை திறந்து தூங்குறது, வாயில மூச்சு விடுறது, குறட்டை விடுறது, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நம்ம மூக்குக்கும் தொண்டைக்கும் நடுவுல இருக்கிற மூச்சு குழாயில வந்து அடினாய்டு அப்படின்னு சொல்லி ஒரு உறுப்பு இருக்கும். இது வந்து நம்ம மூச்சு விடும்போது உள்ள போற பாக்டீரியா, வைரஸ், கிருமிகளை வந்து தடுத்து நம்மளை இன்ஃபெக்ஷன்ல இருந்து காப்பாத்துறது தான் இதோட வேலை. ஆனா இன்ஃபெக்ஷன் வர்ற சமயத்துல இந்த அடினாய்டோட சைஸ் கொஞ்சம் பெருசாயிடும். இதை நம்ம அடினாய்டு ஹைப்பர்ட்ராஃபி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது பெருசாகிறதால மூச்சு பாதையில ஒரு அடைப்பு ஏற்பட்டு அதனால குழந்தைக்கு கொஞ்சம் மூச்சு விட சிரமப்படுறது, அதனால வாயை திறந்து மூச்சு விடுறது, குறட்டை விடுறது இதெல்லாம் இருக்கும். இது நார்மல் இன்ஃபெக்ஷன் டைம்ல வந்ததுன்னா சில நாட்கள்ல சரியாயிடும். பட் சில நேரங்கள்ல இது ரொம்ப க்ரானிக்கா, அதாவது நீண்ட நாட்கள் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதாலோ இல்லை அலர்ஜி டெண்டன்சி இருக்க குழந்தைங்களுக்கு இது பெருசாவே இருக்கிறதால குழந்தைங்களுக்கு தொடர்ச்சியாவே இந்த தொந்தரவு இருக்கும். இது இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் குழந்தைங்களுக்கு அடிக்கடி இயர் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். அதுக்கப்புறம் நைட்ல சரியா தூங்க மாட்டாங்க. இது அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம்.